பெருநாள் தினத்தினுடைய வணக்க வழிபாடுகளில் தொழுகை ஒரு வணக்கம் என்பதைப் போல தொழுகைக்கு பிறகு ஆற்றப்படும் உரையில் பங்கெடுப்பதும் ஒரு வணக்கம். உரைக்கு பிறகு சிறிது நேரம் திடலில் அமர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபடுவதும் ஒரு வணக்கம். பெருநாள் தினத்தில் நமக்கு மூன்று அமல்கள்: தொழுகை, உரையில் பங்கெடுப்பது, உரைக்கு பிறகு திடலில் துவா செய்வது. இந்த மூன்றையும் செய்கின்ற பொழுதுதான் இந்த நாளினுடைய அமல்களை நாம் செய்தவர்களாகவும் இதை துவக்கமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாமல்ல அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் இந்த பெருநாள் தினத்திலே பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுவை போற்றி புகழ்ந்த வண்ணம் இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்தவரை இறைவனை போற்றி புகழ்வது மற்றும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நினைவு கூர்வது இரண்டும் ஒரு சேர அமைந்திருக்கிற ஒரு நாள். உலகத்தில் உள்ள எந்த முஸ்லிம்களானாலும் ஹஜ்ஜு பெருநாள் தினத்திலே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்கிற தக்பீரின் மூலம் அல்லாஹுவை போற்றி புகழ்வார்கள். தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கிய ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை குர்பானி என்கிற பலி கொடுத்தலின் மூலம் தம்முடைய வணக்க வழிபாட்டை செய்வார்கள். இந்த வணக்க வழிபாடுகளுக்கு பின்னணியிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு உள்ளடங்கியிருக்கிறது என்பதை உலக முஸ்லிம்கள் அனைவரும் நன்கறிவார்கள். குர்பானியில் மட்டுமல்ல, உலகத்திலே ஹாஜிகளாக இருந்தாலும் சரி, ஹாஜிகளுக்கு அல்லாத ஏனைய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் ஈடுபடுகிற பல்வேறு வணக்க வழிபாடுகளின் பின்னணியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். ஹாஜிகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அங்கே செய்யக்கூடிய பல்வேறு வணக்க வழிபாடுகள், மகாம் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று காபாவை புனரமைத்த இடம், அந்த இடத்தில் அவர்கள் நின்று தொழுவதாக இருந்தாலும் சரி, சஃபா மர்வா என்கிற இரு மலை குன்றுகளுக்கு மத்தியில் சஈ செய்வதாக இருந்தாலும் சரி, ஜம்ரத்துல் அகபா என்கிற இடங்களிலே கல்லறிவதாக இருந்தாலும் சரி, பல்வேறு வணக்க வழிபாடுகளின் பின்னணியில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரும் இருக்கிறார்கள். ஹாஜிகளை பொறுத்தவரை இந்த நிலை என்றால், ஹாஜிகள் அல்லாதவர்களாக உலகில் எந்த மூலையில் அவர் இருந்தாலும் சரி, இந்த ஹஜ்ஜு பெருநாளை முன்னிட்டும் துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய பிறை பத்தாம் நாள் இன்றைய தினம், அதை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பிறை பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, இந்த நாட்களிலே அவர் செய்யக்கூடிய குர்பானி என்கிற வணக்க வழிபாட்டை எடுத்துக்கொண்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அடிப்படை காரணமாக இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை அல்லாஹ்விடத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு உயர்வுகள், எந்த இறை தூதரும் அடைய முடியாத அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த உயர்வை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் உற்ற நண்பராக தேர்வு செய்து கொண்டான். இந்த வார்த்தையை அல்லாஹ் எந்த இறை தூதருக்கும் பயன்படுத்தவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரமே அல்லாஹ் பயன்படுத்துகிறான். என்னுடைய நண்பர், நான் அவரை நண்பராக தேர்வு செய்து விட்டேன். படைத்த இறைவன் எஜமானன் தம்முடைய படைப்பினங்களிலிருந்து ஒருவரை அவர் என்னுடைய நண்பன் என்று சொல்வதாக இருந்தால் எப்பேற்பட்ட சிறப்பு, ஒப்பற்ற உயர்வல்லவா அது. அந்த ஒப்பற்ற உயர்வுக்கும் புகழைக்கும் சொந்தக்காரர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மறுமை நாளிலும் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். இந்த உலகில் மட்டுமல்ல, மறுமையிலும் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லா மக்களையும் அல்லாஹ் எழுப்புகின்ற அந்த நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னக்கும் மஹ்ஷூரூன யௌமல் கியாமத்தி ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லா. மறுமை நாளிலே நீங்கள் அனைவரும் நிர்வாணமானவர்களாக எழுப்பப்படுவீர்கள், செருப்பணியாதவர்களாக, கத்தனா செய்யப்படாதவர்களாக எழுப்பப்படுவீர்கள். அவ்வளும் நாசி மயுக்ஸா யௌமல் கியாமத்தி இப்ராஹிம். அந்த மறுமை நாளில் அனைவரும் நிர்வாணமாக இருக்கின்ற பொழுது முதன் முதலாக ஆடை வழங்கி கண்ணியப்படுத்தப்படுபவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எல்லோரும் நிர்வாணமானவர்களாகத்தான் இருப்போம், யாரும் அந்த நாளில் விதிவிலக்கு அல்ல. அப்போது அல்லாஹ் ஆடையை வழங்கி கண்ணியப்படுத்தப்படும் முதல் நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த உலகிலும் அல்லாஹ் இப்ராஹிம் நபியை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். நாளை மறுமை நாளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கண்ணியத்தை மஹ்ஷர் மைதானத்தில் அனைத்து சமுதாய மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் கண்ணியப்படுத்த உள்ளான். இப்பேற்பட்ட உயர்வுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உயர்வை அடைந்ததற்கு பல்வேறு காரணங்களை நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அல்லாஹ் நமக்கு தொகுத்து தருவதிலிருந்து ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லிம் சமூகத்திற்கும் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதில் மிக தலையாயது அல்லாஹ் எதை சொன்னாலும் கட்டுப்படக்கூடிய தன்மை நபி இப்ராஹிம் நபியிடத்தில் இருந்தது. அந்த கட்டுப்படுகின்ற தன்மைதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இவ்வளவு பெரிய உயர்வை நோக்கி உந்தி தள்ளியது. இப்ராஹிம் நபியிடத்தில் அல்லாஹ் வியந்து பார்ப்பதை அவருடைய கட்டுப்படும் தன்மை. திருக்குரானிலேயே அல்லாஹ் அதை சிலாகித்து சொல்கிறான். இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம், இறைவன் இப்ராஹிம் நபியிடத்தில் கட்டுப்படு என்று சொன்ன பொழுது கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்விற்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார். மறு பேச்சு கிடையாது. அல்லாஹ் கட்டுப்படுன்னு சொன்னா இப்ராஹிம் நபியின் வாயிலிருந்து வருகிற வார்த்தை என்ன? ஏ, எதுக்கு, இதுக்கு என்ன அர்த்தம், இதை பின்னால நான் செய்யலாமா, இப்படி ஒரு கட்டளை எனக்கு ஏன், என்னை மாத்திரம் ஏன் இப்படி சோதிக்கிற எந்த வார்த்தையும் கிடையாது. மறுப்பு பேச்சுக்கள் எதுவும் பேசாமல் அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகின்ற பொழுது உடனடியாக இப்ராஹிம் நபி அவர்களினுடைய பதில் அஸ்லம் து, இறைவா நான் கட்டுப்பட்டு விட்டேன். அது எப்படிப்பட்ட கட்டளையாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது தன்னளவில் சிரமமான ஒன்றாக இருந்த போதிலும் கூட மறு பேச்சு பேசாமல் மறுப்பை தெரிவிக்காமல் தம்முடைய முழுமையான கட்டுப்படுதலை படைத்த இறைவன் எஜமானன் அல்லாஹ்வின் முன்னிலையில் ஒப்பு கொடுத்தார். அப்படி கட்டுப்படுறது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்லிட்டா ஏன் எதுக்குன்னு கேட்காம கட்டுப்படக்கூடிய தன்மை இருக்கிறது அல்லவா? அந்த தன்மை வாய்ப்பது லேசுப்பட்ட விஷயம் அல்ல. அது இப்ராஹிம் நபிக்கு வாய்த்த காரணத்தினால் மிக பெரும் சிறப்பை அடைந்தார். எதிலெல்லாம் அவர் நான் கட்டுப்படுகிறேன் என்றார். தந்தையை பிரிய வேண்டும் என்று சொன்ன பொழுது அப்படியே அஸ்லம் து, கட்டுப்பட்டு விட்டேன்ட்டார். குடும்பத்தை, மனைவி மக்களை வனாந்தர பாலைவன காட்டில் கொண்டு போய் விட வேண்டும் என்று சொன்ன பொழுது, ஏ அங்க யார் இருக்கா, யாருமே இல்லையே, அங்கே என்னுடைய குடும்பத்தை விட்டு விட்டு நான் எப்படி தனியாக நிம்மதியாக வாழ முடியும், அங்கே அவர்களுக்கு உணவு உண்டா? இறைவா நீ சொல்லுகிறாய் என் மனைவியையும் பிள்ளைகளையும் பாலைவனத்தில் கொண்டு போய். இன்றைக்கு மக்கமா நகரம் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அந்த நகரத்தை நோக்கி, காபாவை நோக்கி சூழுகின்ற நகரம். மனித நடமாட்டம் இல்லாத ஒரு ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க இயலாது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய குடும்பத்தை அங்கே குடியமர்த்துகின்ற பொழுது அப்படியா சூழல்? குடிப்பதற்கு தண்ணீர் இருந்ததால் ஜம்ஜம் என்கிற நீரூற்று உதயமாவதற்கு முன்பு, குடிப்பதற்கு தண்ணீரே இல்லாத பொழுது காபாவை நோக்கி உலகமெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் அதை நோக்கி படையெடுப்பதற்கு முன்பு இப்ராஹிம் நபி அவர்கள் ஆள் அரவப்பற்ற அந்த காட்டு பகுதியில் தம்முடைய குடும்பத்தை குடியமர்த்தினார்கள்.
அப்படின்னா சாதாரண விஷயமா? அல்லாஹ் சொன்னாங்கிற வார்த்தைக்காக உன் மனைவியையும் மக்களையும் அங்கே கொண்டு போய் விட்டு விடு, அவ்வளவுதான் அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் அங்க யாருமே இல்லையே, என் மனைவிக்கு ஒத்தாசைக்கு கூட யாரும் இல்லையே, என் பிள்ளை திடீரென்று தாகம் என்றால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லையே, பசியை போக்குவதற்கு உணவில்லையே, அங்கே போய் விட சொல்லுகிறாயே, ஒரு பேச்சு பேசல. அப்படியா? அஸ்லம் து, இறைவா நான் கட்டுப்பட்டு விட்டேன். வந்தாரு, கொண்டு போய் விட்டார். மனைவிட்ட கூட ஒண்ணுமே சொல்லல. விட்டுட்டு திரும்பி போகும்போது அவங்க மனைவி கேட்கிறாங்க, யா இப்ராஹிம் ஐன ததுஹபு, இப்ராஹிம் எங்க போறீங்க? வ தத்ருகனா பிஹாதல் வாதில்லதி லைஸ ஃபீஹி இன்சுன் வலா ஷைஉன், ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த பகுதியில் இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் விறுவிறுவென்று செல்கிறீர்களே, எங்கே செல்கிறீர்? பதிலே இல்லை. இப்ராஹிம் நபி அப்படியே நிக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியாக கேட்டார்கள், அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹ்வின் உத்தரவா? இப்ராஹிம் நபி அவர்கள் எதை செய்தாலும் இறைவனின் உத்தரவின் பேரில் தான் செய்திருக்க வேண்டும். இது இறைவனின் உத்தரவா? அதற்கு மாத்திரம் பதில் பதில் வந்தது, நாம், ஆம், இது அல்லாஹ்வின் உத்தரவு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி சொன்னார்கள், இதன் லா யுதையுனா, இது இறைவனின் உத்தரவு என்றால் கவலை இல்லை, நீங்கள் செல்லுங்கள், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். எப்பேற்பட்ட நம்பிக்கை! இன்றைக்கு நாம யோசிச்சு பார்க்கணும். இப்ராஹிம் நபியின் அந்த கட்டுப்படுதலை நாம யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளையை அவங்க அம்மா வீட்டுல போய் விட்டு வருவோம். விட்டுட்டு ஒரு மணி நேரம் ஆயிருக்க திரும்ப போன் பண்ணுவார், சாப்பிட்டீங்களா? பிள்ளைக்கு போன் பண்ணுவார், சாப்பிட்டாச்சா? வீட்டுல என்ன குழம்பு என்ன வச்சாங்க, உங்க அம்மா உனக்கு சாப்பாடு தந்தாங்களா? கேட்கிறமா இல்லையா? விட்டுட்டு பத்து நாள் ஒரு வாரத்தை தாண்டி இருக்க மாட்டார். விருன்னு மறுபடியும் மனைவியை போய் சந்திக்க அங்க போயிருவார், பிள்ளையை சந்திக்க போயிருவார். பிரிந்திருப்பது இன்றைக்கு ஒரு பிரிவு என்பது ஒரு மிகப்பெரிய துயரத்தை தருகிற ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். வெளிநாட்டிற்கே செல்பவர்களாக இருந்தாலும் கூட அவ்வப்போது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருப்பார். வீடியோ காலில் குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு, மனைவி மக்களோடு கொஞ்சம் மகிழ்வார். சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் பொருளாதாரத்தை பொருட்படுத்தாமல் உடனடியாக டிக்கெட்டை போட்டு வந்துருவார். மனைவி மக்களை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், அவர்களோடு சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும், மகிழ வேண்டும். இதான அனைத்து மனிதர்களின் இயல்பு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இயல்பை துறந்தார்கள் அல்லாஹ்விற்காக. அல்லாஹ் சொல்லிட்டான், விடுன்ட்டான், ஏன் எதுக்குன்னு கேட்க நான் தயார் இல்லை. அல்லாஹ் ஒன்றை சொன்னால் என்னுடைய பதில் அஸ்லம் து, இறைவா நான் கட்டுப்பட்டு விட்டேன். அந்த கட்டுப்படுதல் நம்மிடத்தில் இருக்கா?
அதில் மாத்திரமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவருடைய பிள்ளையை அல்லாஹ் அறுத்து பலியிடுமாறு உத்தரவிடுகிறான். எந்த காலகட்டத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த நிலையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுத்தார்கள்? கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளையா? யதார்த்தத்தில் என்ன திருமணம் ஆகிறது, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் மனைவி கர்ப்பமாகி விடுவாள். அதிலிருந்து ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் குழந்தையை பெற்றெடுத்து விடுவார்கள். இதுதான் சாதாரண நடப்பு. ஒரு வருஷம் தாண்டிடுச்சுன்னு வைங்க, யாரும் சும்மா இருக்கிறது இல்லை. ஆம்பளைங்க சும்மா இருந்தாலும் பொம்பளைங்க சும்மா இருக்கிறது இல்லை. எதுவும் விசேஷம் உண்டா? விசேஷம் இருந்தா தான் சொல்வாங்கல்ல, அதை போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. விசேஷம் உண்டா விசேஷம் உண்டான்னு போய் கேட்டு அவர்களை நோவினைக்கு உள்ளாக்கக்கூடிய நிகழ்வை சமூகத்தில் பரவலா இருப்பதை பார்க்கிறோம். நோவினை செய்ய வேண்டும் என்பது அவங்களுடைய நோக்கம் அல்ல. ஒரு மூணு வருடம் நாலு வருடம் ஆகிவிட்டது, சரி அவர்கள் ஏதோ ஒரு சிக்கலில் இருக்கிறார்கள், புரிந்து கொள்வதில்லை, மீண்டும் மீண்டும் கேட்கிறது. வாந்தி எடுத்தாங்களா? ஆமா நேத்து வாந்தி எடுத்தாக. அப்படியா? இல்ல ஃபுட் பாய்சன், அதனால வாந்தி எடுத்தாங்க. நான் அதை பத்தி கேட்கல, திரும்ப திரும்ப. அப்ப ஒரு வருடத்தை தாண்டி விட்டாலே சொந்த பந்தங்கள் நண்பர்கள் அனைவரும் விசாரிக்கக்கூடிய விஷயம் குழந்தை பிறப்பை பற்றி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணமான புதிதிலேயே உடனடியாக குழந்தை பிறக்கவில்லை. அவர் வயோதிக பருவத்தை அடைந்த பொழுதுதான் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தான். வயோதிக பருவத்தை அடைந்த, இளமையில் இருக்கும் போது அல்ல. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், இப்ராஹிம் நபியின் வார்த்தையை பதிவு செய்கிறான், அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபர் இஸ்மாயில். என்னுடைய முதுமை பருவத்தில், நான் இயலாத பருவத்தில் இருக்கின்ற பொழுது இஸ்மாயிலை அல்லாஹ் எனக்கு வழங்கினானே, அவனுக்கே எல்லா புகழும். நான் இளமையில் இருக்கும்போது அல்லாஹ்ட்ட கேட்டேன், அல்லாஹ் தரல, முதுமையில தான் அல்லாஹ் எனக்கு தந்த, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னார். முதுமை பருவத்தில் அல்லாஹ் பிள்ளையை கொடுக்கிறான். அந்த பிள்ளைய சிறிது காலகட்டத்திலேயே அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டையும் நீங்க பொருத்தி பார்க்கணும். அப்படி சொன்ன பொழுது ஒரு வார்த்தை கேட்கலாம் அல்லவா, இறைவா இது என்ன கட்டளை, இது என்ன சோதனை, எனக்கே குழந்தை நீண்ட காலத்திற்கு பிறகு பிறக்கிறது, இப்போது போய் அந்த குழந்தையை அறுத்து பலியிட வேண்டும் என்று சொல்கிறாயே, எனக்கு ஒரு மாற்று கட்டளையை சொல். கேட்கலாம் அல்லவா? கேட்கல. புள்ளையை போய் அறுக்கிறதா? வேற எதையாவது அறுக்க சொல் இறைவா, கேட்கலாம் அல்லவா? கேட்கல. இறைவா என்னை நான் அறுப்பதற்கு தயார், என் பிள்ளையை விட்டு விடு, சொல்லலாம் அல்லவா? சொல்லலை. எந்த மறுப்பு பேச்சையும் அல்லாஹ்விடத்தில் பேசவில்லை. இத்தனை ஆண்டு காலம் எனக்கு குழந்தையை தராமல் இருந்தாயே, நான் பொறுத்து கொண்டேன் அல்லவா, அந்த பொறுமைக்கு இதுதான் கூலியா? கேட்கல. அந்த எண்ணம் கூட இப்ராஹிம் நபியின் உள்ளத்தில் இல்லை.
அல்லாஹ் அறுத்து பலியிட வேண்டும் என்று சொன்ன பொழுது இப்ராஹிம் நபியின் பதில் அஸ்லம்து, இறைவா நான் கட்டுப்பட்டு விட்டேன். எப்படிப்பட்ட கட்டுப்படுதல்! இந்த கட்டுப்படுதல் யாருக்கு வாய்க்கும்? அப்படி சிறந்த கட்டுப்படுதலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதே கட்டுப்படுதலை அவருடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதே கட்டுப்படுதலை அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். மகன்கிட்ட கேட்கிறார், யா புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபஹுக் ஃபந்தூர் மாதா தரா, உம்மை அறுத்து பலியிடுவதை போல் நான் கனவு கண்டேன், இது இறைவனின் கட்டளை போல் தெரிகிறது, நீ என்ன நினைக்கிறாய்? அல்லாஹ்வுடைய கட்டளைன்னு உணர போய் தான் மகன்கிட்ட போய் கருத்து கேட்கிறார். இல்லைன்னா கனவுகளுக்கெல்லாம் போய் பிள்ளைகள்கிட்ட கருத்து கேட்பாரா? இது அல்லாஹ்வுடைய கட்டளை மாதிரி இருக்கு. பிள்ளைகிட்ட கேட்கிறார், உங்களை அறுக்கிற மாதிரி கனவு கண்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன? இன்னைக்கு நம்ம பிள்ளைகள்கிட்ட கேட்கணும். இன்றைக்குள்ள இளைஞர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. எப்பா உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கண்டப்பா அல்லாஹ்வுடைய கட்டளை போல் தெரிகிறது, நீ என்ன சொல்ற? பாப்பா எனக்கும் அதே கனவு வந்துச்சு, உங்களை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு எனக்கு வந்துச்சு, நீங்க என்ன சொல்றீங்க? என் கனவு தான் ஃபர்ஸ்ட், நீங்க எத்தனை மணிக்கு கனவு கண்டீங்க கேப்பா. நான் ஒரு நைட்டு அஞ்சு மணி இருக்கும்பா, அதிகாலை அஞ்சு மணி இருக்கும்பா, நான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கனவு கண்டுட்டு என் கனவு தான் ஃபர்ஸ்ட், ஆகவே உங்களை தான் ஃபர்ஸ்டா இருக்கணும், நம்ம கதையை ஃபர்ஸ்ட் முடிப்பாங்க. இதான இன்னைக்குள்ள யதார்த்தம். எந்த பிள்ளைங்க பதில் சொல்லும்? உங்களை அறுக்கிற மாதிரி கனவு கண்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க? கனவு கண்டுட்டு கிறுக்கு மனுஷா, இதெல்லாம் ஒரு கேள்வியா, தூக்கி தூர போட்டு வாங்க இப்படித்தானே சொல்லுவாங்க. மனைவிடத்தில் சொன்னாலும் பிள்ளையிடத்தில் கேட்டாலும் தம்மை அறுக்க வேண்டும், தம்மை பலியிட வேண்டும் என்கிற கனவு குறித்து யார்தான் கருத்து சொல்வார்? அது அல்லாஹ்வின் கட்டளை என்று அறிந்து கொண்டாலும் அந்த கட்டளை நம்மால் நிறைவேற்ற முடியாது என்பதுதானே இன்றைக்குள்ள பெரும்பான்மையான மக்களின் பதிலாக இருக்கும். ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வளர்ப்பு என்ன பதிலை சொன்னது? யா அபத்தி இஃஅல் மா துஅமர், தந்தையே அல்லாஹ் உங்களுக்கு என்ன உத்தரவிட்டானோ அதை செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரின், இன்ஷா அல்லாஹ் என்னை நீங்கள் பொறுமையாளனாக பார்ப்பீங்க, கட்டுப்பட்டு நான் நிற்பேன். இப்ராஹிம் நபியிடத்தில் எந்த கட்டுப்படுதலோ அதையே பதிலாக சொல்கிறார். நீங்கள் கட்டுப்பட்டதை போல, உங்களுடைய கட்டுப்படுதலை நீங்கள் வெளிப்படுத்தியதை போல இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நானும் பொறுமையாக கட்டுப்படக்கூடியவனாக என்னை நீங்கள் பார்ப்பீர்கள். நான் மிரண்டு ஓட மாட்டேன், கட்டுப்படுவேன். இந்த பதில் இன்றைக்குள்ள தலைமுறைக்கு வருமா? இன்னைக்கு இன்ஷா அல்லாங்கிற வார்த்தையவே நம்ம எப்படி வச்சிருக்கிறோம் தெரியுமா? நடக்காத காரியத்துக்கு, உருப்படாத காரியத்துக்கு இன்ஷா அல்லாஹ் போறோம். நாளைக்கு வீட்டுக்கு வந்துருவீங்களா பாய்? இன்ஷா அல்லாஹ் பாப்போம். நம்ம இன்ஷா அல்லாஹ் என்னவா இருக்கு? சுருதி குறைஞ்சதா இருக்கு. எது ஆகாது எது நடக்காதுன்னு தெரியுமோ அதுக்கு தான் இன்ஷா அல்லாஹ். உண்மையில இன்ஷா அல்லாஹ் எதுக்கு உறுதியா நம்ம நினைக்கிற ஒரு காரியத்துக்கு இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் உறுதியா என்னை நீங்கள் பொறுமையா அல்லாஹ் பார்ப்பீர்கள்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பதில் அப்படி இருந்தது. அப்ப முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் இந்த ஹஜ்ஜு பெருநாள் தினத்திலே தொழுகை நிறைவேற்றிவிட்டால், தொழுகைக்கு பிறகு குர்பானியை கொடுத்து விட்டால் நம்முடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்றியவர்களாக ஆக மாட்டோம். அந்த கட்டுப்படுதலை நம்முடைய வாழ்வில் நாம் பெற வேண்டும். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தம்முடைய வாழ்வில் முழுமையான கட்டுப்படுதலை வெளிப்படுத்தினார்களோ, அவர்களின் குடும்பம் எப்படி உனக்கு முழுமையான கட்டுப்படுதலை வெளிப்படுத்தினார்களோ, அதுபோல் நானும் என் மனைவி மக்களும் என் குடும்பமும் இறைவா உன்னுடைய கட்டளைக்கு கட்டுப்பட காத்திருக்கிறோம். நீ சொல் இறைவா, உன்னுடைய உத்தரவை நீ சொல், அதற்கு நான் கட்டுப்பட காத்திருக்கிறேன். சமீனா தானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கிற எண்ணம் முஸ்லிம்களுக்கு இருக்கணும். இல்ல வாழ்க்கையில நம்ம வேற எதுக்குமே கட்டுப்பட மாட்டோம். வியாபாரத்தில் அல்லாஹ் சொல்கிற கட்டளைகளை கேட்க மாட்டோம். குடும்பத்தில் சொந்த பந்த உறவுகளில் அல்லாஹ் சொல்கிற அறிவுரையை கட்டுப்பட மாட்டோம். இறைவன் நமக்கு இடக்கூடிய எந்த கட்டளையும் கட்டுப்பட மாட்டோம், குர்பானி மட்டும் கொடுப்போம் என்று சொன்னால் அந்த குர்பானி அல்லாஹ்வை போய் சேராது. அந்த குர்பானி அல்லாஹ்வை போய் சேராது. இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. குர்பானி பிராணிகளுடைய இறைச்சி அல்லாஹ்வை போய் சேர்வதில்லை, அதன் ரத்தம் அல்லாஹ்வை போய் சேர்வதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற பொழுது உங்கள் உள்ளங்களில் உள்ள இரையச்ச உணர்வு அதுதான் அல்லாஹ்வை போய் சென்றடையும். ஆகவே முழுமையான கட்டுப்படுதலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்திய இரையச்ச உணர்வை நம்முடைய வாழ்வில் எல்லா நிலைகளிலேயும் வெளிப்படுத்தணும். அல்லாஹ் இஸ்லாம் வட்டியை தடை செய்கிறது. வட்டியிலிருந்து விலக நாம் தயாரில்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் என்பதற்காக ஒரு ஆட்டை அறுத்து குர்பானை கொடுக்க தயார் என்றால் இது என்ன தியாகம்? தியாக திருநாள் என்று சொல்கிறோம். ஆட்டை அறுப்பதோடு நம்முடைய தியாகம் முடிந்து விட்டதா? அதை அறுக்கின்ற பொழுது நம்முடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கணும்? இறைவா, நீ இப்ராஹிம் நபிக்கு உத்தரவிட்டாய், அவருடைய மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று சொன்னாய், அதற்கு அவர் முன் வந்தார். நீதான் இல்லை, மகனை அறுக்க தேவையில்லை, ஒரு மாற்று பலி மாற்று பரிகாரமாக ஆட்டையோ மாட்டையோ குர்பானி கொடுத்தா போதும் நீ சொன்ன. இறைவா, அந்த எண்ணத்தில் தான் நான் இந்த ஆட்டை அறுக்கிறேன், அந்த எண்ணத்தில் தான் இந்த மாட்டை அறுக்கிறேன். நீ சொன்னால் என்னுடைய பிள்ளை அறுப்பதற்கும் நான் தயார் என்கிற எண்ணத்தோடு நம்முடைய குர்பானி என்கிற வணக்க வழிபாட்டை நிறைவேற்றணும். அந்த தியாக உணர்வு நம்முடைய உள்ளத்தில் எழ வேண்டும். இறைவனுக்காக நம்முடைய நேரத்தை நாம் தியாகம் செய்ய தயாரில்லை, இறைவனுக்காக ஹராமான பொருளாதாரத்தை தியாகம் செய்ய தயாரில்லை, இறைவனுக்காக அற்ப மனித வெறுப்புகளை புறந்தள்ளி ஓரங்கட்டுவதற்கு நாம் தயாரில்லை. ஆனால் ஒரு ஆட்டை பரு அறுத்து பலியிடுவதன் மூலம் அல்லாஹ்விடத்தில் நாம் நன்மையை பெற்றுவிட முடியுமா?
எல்லா வகை தியாகத்திற்கும் நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த தியாக திருநாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம். அந்த சபதத்தை நம்முடைய மரணம் வரை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்போமா என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பெருநாள் தினத்துல நபிகள் நாயகம் அவர்கள் அதிகம் அதிகமா தர்மங்கள் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அது இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த வணக்க வழிபாடு. திடலிலும் திடலுக்கு வெளியிலும் நம்முடைய பொருளாதாரத்தை ஏழை எளிய மக்களுக்கு அதிகமான அளவில் இயன்ற அளவில் தான தர்மம் வழங்கி அல்லாஹ்விடத்தில் செருப்பை சிறப்பை பெற வேண்டும், உயர்வை பெற வேண்டும். நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதைப் போல பெருநாள் திடல்ல துவா என்பது ரொம்ப முக்கியமானது. இந்த நாள் புனிதமானது. இந்த சபை, இந்த அமர்வு, இந்த வணக்க வழிபாட்டின் மூலம் புனிதம் பெறுகிறது. ஆகவேதான் நபிகள் நாயகம் அவர்கள் தொழுகை இல்லாத தூய்மையற்ற பெண்களை கூட பெருநாள் திடலுக்கு வாங்கன்னாங்க. வந்துருங்க, தொழுகை இல்லையா ஓரமா உட்காருங்க, நாங்கெல்லாம் துவா செய்யும் போது நீங்களும் துவா செய்யுங்க, அதன் மூலம் அல்லாஹ்விடத்தில் இந்த நாளின் பரக்கத்தை அடைய முடியும் என்று சொன்னார்கள். ஆகவே சிறிது நேரமாயினும் இந்த சபையில நாம் நம்முடைய பிரார்த்தனையை நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் சொந்த பந்தங்களுக்காகவும் பலஸ்தீன்ல காசாவுல உணவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிஞ்சு குழந்தைகள், பாதிக்கப்படுகிற அப்பாவி மக்கள், அவர்களுக்காகவும் நம்முடைய பிரார்த்தனையை உரித்தாக்குவோமாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.